Welcome to Sakthi real estate. செஞ்சேரி மலைக்கு மிக அருகில் ஒரு தோப்புன்னு பார்க்க வந்திருக்கிறேங்க. நல்ல செம்மண் பூமிங்க, பூரா நாட்டு மரம் தான். பார்த்துங்க, அப்படி ஃபீல்டை காட்டுறேன் பார்த்துங்க. மொத்த ஃபீல்டோட அளவு பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 ஏக்கரை வருதுங்க. அதில் ஒரு 2.75 ஏக்கரை தனி டாக்குமெண்ட்டுங்க, தனியாக பிரித்து கொடுத்துட்றாங்க. பார்த்துங்க, ஒரு ஃபார்ம் ஹவுஸோட வீட்டோடு இருக்குங்க. எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துட்றாங்க இதுக்கு தனியாங்க. ஒரு 3/4 ஏக்கரை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கன்று மரம் போட்டிருக்காங்க. பாக்கி எல்லாமே பெரிய மரம், காப்புக்கு வந்த மரங்க. இதுக்கு வந்து ஒரு போரு, 3 போரு, ஒரு ஃப்ரீ HP 5 service ஒன்றுங்க, ஒரு ரிங் தொட்டி ஒன்றுங்க. எல்லாமே செப்பரேட்டாக தனியாக வந்துடுதுங்க. பார்த்துங்க, இது அந்த ரிங் தொட்டி. நல்லது. நீங்கள் இந்த கண்ணத்தோப்பு இதானுங்க. இதுக்குள்ளே வந்து 3 போர் இருக்குங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலைலேருந்து கரெக்டாக ஒரு 15 கிலோமீட்டர் வந்தால் இழுப்புநகர் ஏரியா லொக்கேட் ஆகிருக்குங்க. பெதம்பட்டிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வந்தால் இந்த ஃபீல்டுக்கு வந்துடலாங்க. செஞ்சேரிமலை டு உடுமல்பேட்டை மெயின் ரோட்லேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் வந்தால் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்துடலாங்க. அதே மாதிரி இந்த காட்டுக்கு தடன்னு பார்த்தீங்கன்னா தோப்புக்குள்ளேயே வந்து 17 அடி தானே தனியாக விட்டுறாங்க. அது சுற்றிலும் போகிற தோப்பு தானுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கரை 50 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா டிஸ்பிளேல கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.